ஸோ வீடியோ புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப்ஸ்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். உங்களோட ஜுவல்லரியை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா எப்போல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்த உடனே அது சோம்பேறித்தனம் பார்க்காம அதுக்குரிய செப்பரேட் பாக்ஸில் போட்டு வைங்க. ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறதுக்கு முன்னாடியும் குளிக்க போகிறதுக்கு முன்னாடியும் உங்களோட ஜுவல்லரியை ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து சேஃப்கார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது மோஸ்ட்லி நீங்கள் ஜுவல்லரியோடையே ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது அந்த ஸ்டெட்டோட அந்த எலகண்ட் லுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக டல்லாகி உங்கள் ஸ்டெட்டு வந்து ரீயூஸ் பண்ணுறதுக்கு ஒர்த் இல்லாமல் போயிடும். அப்புறம் வந்து நீங்கள் ரீஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி வரும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஜுவல்லரி வாட்டரில் படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அங்கே இங்கேன்னு ஸ்ப்ளிட் பண்ணி டேபிள் அங்கே அங்கேன்னு வைக்காமல் முடிஞ்ச வரைக்கும் ஸோ அதோட பாக்ஸ்லேயே வச்சிங்கன்னா இன்னும் வந்து அந்த டஸ்ட்டு ஃப்ரீயாகவும் நீட்டாகவும் இருக்கும் உங்களோட ஜுவல்லரி. ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக ஜுவல்லரி வாங்குகிற ப்ராப்ளம் இருக்காது. அவ்வளோதான், இதோ என்னோட ஒரு சின்ன டிப்ஸு. அதுக்கு இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னோடய stud collections அதான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் ரொம்ப நாளாக என்னோடய கமெண்ட்டில் இருந்த ஒரு ரெக்வஸ்ட், உங்களோட stud கலெக்ஷன் போடுங்க அப்படின்னு என் கமெண்ட்டில் இருந்த ரெக்வஸ்ட்டு. ஸோ மோஸ்ட்லி என்னை பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக ஸ்டட்டு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃப்ரீக்வெண்ட் மீன்ஸ் அந்த ட்ரெஸ் கலருக்கு ஏற்ற மாதிரி ஸ்டட்டு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ மோஸ்ட்லி வந்து நீங்கள் நிறைய வாங்குவீங்களா, நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவீங்களோ ஸ்டட்டுக்கு அப்படின்னு கேட்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. பட் அப்படியெல்லாம் இல்லை. நான் ஓவரால் அப்பப்போ பண்ணுற கலெக்ஷன்ஸை வந்து நான் ரொம்ப வந்து சேஃபாக வச்சுப்பேன். அதுதான் வந்து த்ரூ அவுட் அது வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி செப்பரேட்டு கிரிட் உள்ள பாக்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இது வந்து மீஷோ, அமேசான் இது ரெண்டுலேயுமே கிடைக்கிது, ஈஸிலி அவைலபிள். மீஷோவில் வந்து இன்னும் சீப்பாகவே கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் வச்சுருக்கேன். ஒன்று வந்து சின்ன சின்ன ஸ்டெட்டு போட்டு வச்சுக்கிறதுக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய ஸ்டெட்டு போட்டுக்கிறதுக்கும் வச்சுருக்கேன். ஸோ அப்போனா ஈஸியாக நம்ம பிரிச்சிடலாம். பெரிய ஸ்டெட் வேணுன்னா இந்த பாக்ஸ் எடுத்தால் போதும், அந்த மாதிரி நான் வந்து collections வச்சுருக்கேன். ஸோ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பெரிய பெரிய ஸ்டெட்டாக தான் வச்சுருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு என்னோடய collections மேக்ஸிமம் என்கிட்ட வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் தான் அதிகமாக இருக்கும். அதனால் பிளாக் அதிகமாக நான் வச்சுருப்பேன். ஸோ இந்த ஸ்டெட்டு வந்து பிளாக்கு கொஞ்சம் லாங்காகவே இருக்கும். இது வந்து நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற ஒரு ஸ்டட்டு. பிளாக் ட்ரெஸ் போட்டால் மோஸ்ட்லி இதை நான் யூஸ் பண்ணுவேன். இதுவும் இன்னொரு ஸ்டட்டு வச்சுருக்கேன், அதை யூஸ் பண்ணுவேன். ஸோ இது கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால ஃபேஸ்க்கு வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இன்னுமே நல்லாயிருக்கும். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா அதுவும் பிளாக் தான். ஆனால் இது ஜிமிக்கி. இது வந்து எனக்கு வந்து 2015 ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து கிஃப்டாக கொடுத்தது. இதுதான் ஃபஸ்ட்டு நான் போட்ட பெரிய ஸ்டட்டு.
அதுக்கு முன்னாடி நான் இவ்வளோ பெரிய ஸ்டட்டு போட்டதே கிடையாது. ஸோ இதுதான் வந்து சொல்லப்போனால் ஆரம்ப புள்ளின்னு நினைக்கிறேன். ஸோ இதை வச்சு தான் நான் அடுத்தடுத்து கொஞ்சம் பெரிய ஸ்டட்டு போட ஆரம்பித்தேன். இது எனக்கு ரொம்பவே செட் ஆச்சு என் ஃபேஸ்க்கு. அதனாலவே நான் இதை வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரேட். அந்த பொண்ணு பேர் கூட ஹம்சா. அடுத்து வந்து இது இப்போ என்னோட ஒரு ஃப்ரெஷ் கலெக்ஷன் தான். இது வந்து டபுள் கலர் பார்த்திங்கன்னா க்ரீன் அண்ட் ரெட்டு காம்பினேஷனில் கொஞ்சம் டீசென்ட் லுக்கில் நல்லாயிருக்கும் இது. அடுத்து பார்த்திங்கன்னா இது என்னோடய ஃபேவரேட். இது எவர் ஸ்டைலிஷில் வாங்கினது. இதே மாதிரி நான் ப்ளூ கலரும் வச்சுருக்கேன். விசிறி பேட்டர்னில் இருக்கும். ஸோ கொஞ்சம் பெரிய ஸ்டட்டு போடும்போது நம்ம ஃபேஸ் கொஞ்சம் இன்னும் நல்லா ஒரு இது ரவுண்ட் ஃபேஸ்க்கு பெரிய தோடு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவும் அதே மாதிரி தான், நல்லா வந்து பிங்க் கலர் ஜிமிக்கி பேட்டர்ன். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜிமிக்கி பேட்டர்ன் தான், பெரிய தோடு, ரொம்பவே பெருசாக இருக்கும். பிளாக் கலர் நல்லா வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் அவுட்ஃபிட்டுக்கு போட்டால் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி வெயிட்டான தோடு போடும்போது என்ன நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணால் அது கொஞ்சம் ஃபேர்மாக இருக்கும், சாலிடாக நிற்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டிக்கர் வாங்கி பேக்கில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்டட்டெல்லாம் நல்லா வந்து ஸ்டேபிளாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ரோட் சைடு வாங்கினதான் இது. பைபாஸில் போகும்போது ரோட் சைடு ஷாப்பில் நிற்கும்போது இது வந்து நான் வாங்கினேன். இது வந்து 4 கலர்ஸில் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒரு கலர் தான் செலக்ட் பண்ணேன். பட்டு மற்றவங்க வீட்டில் இருக்க ரிலேட்டிவ்லாம் சொல்லி 4 கலர் எடு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது வந்து 3 கலர், இன்னொன்று வந்து பிங்க் வேறு வச்சுருக்கேன். இதில் என்ன எனக்கு பிடிக்கலன்னா தோடு நல்லா பெருசாக இருக்குது, ஜிமிக்கி வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது மண்டைக்கும் உடம்புக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதனால் அவ்வளோவா போட மாட்டேன். இது நான் சொன்ன அந்த விசிறி பேட்டர்ன்லேயே ப்ளூ கலர். இது நான் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக யூஸ் பண்ணுற ஸ்டட் இதெல்லாம். இது போட்டால் எனக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஃபேஸ்க்கு வந்து எடுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். இது நான் சொன்ன ஸ்டட்டு தான். இது வந்து 50 ருபீஸ் தான். இது எவர் ஸ்டைலிஷில் வாங்கினது. 2 கலர் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து பிங்க் கலர், இன்னொன்று வந்து க்ரீன் கலர். ரெண்டுமே வந்து 149 சம்திங் வந்துச்சு. இது 80ஓ 100 நினைக்கிறேன். இது எவர் ஸ்டைலிஷில் வாங்கினதான். கீழே சலங்கை டைப்பில் இருந்துச்சு. இது ரோட் சைடு வாங்கினது தான். பிங்க் கலர் ஜிமிக்கி பேட்டர்ன் 80 ருபீஸ் ஆர் 100 ருபீஸ் வந்துச்சு. இது எவர் ஸ்டைலிஷில் வாங்கினது. அதிகமாக யூஸ் பண்ணுற ஸ்டட்டு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து இது அதிகமாக யூஸ் பண்ணாத ஸ்டட்டு, வாங்கினதுலேருந்து அப்படியே தான் இருக்குது, ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். என்னமோ தெரில, அந்தளவுக்கு நான் இதை யூஸ் பண்ணவே இல்லை. பட் நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த ஜிமிக்கி. அடுத்து நான் காமிச்ச அந்த பிளாக் ஜிமிக்கிலேயே இது வந்து multi colour. So multi colour dress போட்டோன்னா நம்ம இது போட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் போடாமல் இது யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வாங்கினேன். இது எனக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கிஃப்டாக கொடுத்தது.
ஃபஸ்ட் இயர் முடிச்சோடனே செகண்ட் இயர் வந்ததுக்கப்புறம் அவங்க கொடுத்த கிஃப்ட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதுவும் கொஞ்சம் பெரிய ஜிமிக்கி தான். அவங்களோட நேம் வந்து அனுஷ்மா. அவங்க வந்து மேம் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், ஒரு என்னோட சின்ன கிஃப்ட்டு இதை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி வந்து கொடுத்தாங்க. ஸோ அவங்க க்யூட்டாக வந்து கொடுத்தது, அது அவங்க கொடுத்த அந்த கிஃப்ட்டும் வந்து ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. இது நான் ஒரு 2 டைம்ஸ் போட்டிருக்கேன். கொஞ்சம் பெரிய ஜிமிக்கி தான். ஸோ யூஸ்வலாக ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ண முடியாது, அவ்வளோதான், காது அப்புறம் ரொம்ப இழுத்துரும். ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. இது ப்ரைஸ் வந்து அதிலே போட்டிருந்துச்சி 150 சம்திங். இது வந்து எவர் ஸ்டைலிஷில் நான் வாங்கின லேட்டஸ்ட்டு கலெக்ஷன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்டட்டு. இது ஒரு சுடிதாருக்கு மேட்ச் பண்ணி போட்டிருந்தேன், அவ்வளோ அழகாக இருந்தது. இது ரொம்ப லென்த்தாக இருக்குன்னு போடாமல் இருந்தேன். பட் போட்டதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு, ஏன் இவ்வளோ நாளாக இதை நம்ம போடாமல் வச்சுருந்தோன்னா அந்தளவுக்கு இது எனக்கு ரொம்பவே ஃபேவரேட் ஆகிடுச்சு. லைட்டு ப்ளூ கலரில் பிளாக் ஸ்டோன் அங்கங்கே இருந்தது, க்ரே ஃபினிஷில் இருக்கும். ஸோ எனக்கு இது ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்டட்டு. இது எவர் ஸ்டைலிஷ் கலெக்ஷன் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து என்னோடய ஆல் டைம் ஃபேவரேட்டுன்னு சொல்லுவேன். ஸோ பட்டு சாரீ கட்டும்போது நான் வந்து இந்த ஜுவல்லரி தான் போடுவேன். மேக்ஸிமம் கோல்டு கூட நான் அவாய்ட் பண்ணிடுவேன். எனக்கு இது அவ்வளோ பிடிக்கும். ரெண்டாவது வந்து இதே மாதிரி கோல்டில் செய்யணும் அப்படின்ற அளவுக்கு இது மேலே எனக்கு ஒரு அடிக்ட்டு. அந்தளவுக்கு இது ரொம்ப பிடிச்சது. இது கூட வந்து ஒரு மாலை மாதிரி ஒன்று வரும். இதே பேட்டர்னில் நல்லா ஒரு அழகாக இருக்கும். அந்த மாலையும் இந்த செட்டும் சேர்த்து ரொம்பவே அழகாக இருக்கும். இது 1500 ஆர் சம்திங்க்கு வந்து ரொம்ப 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 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது இது. அநேகமாக ஒரு 8 வருஷத்தும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது என்னோடய ஃபேவரேட். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு லேட்டஸ்ட்டு கலெக்ஷன். இது சுடிக்கு போடலாம், சாரீக்கு அந்தளவுக்கு செட் ஆகுமான்னு தெரில. சாரீக்கும் வந்து சில டிசைன் சாரீக்கு வந்து செட் ஆகும். வாங்கும்போது இது என்னடா பாசி பாசியாக இருக்குது, நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சேன். பட் நல்லா இருந்துச்சு. அடுத்து இதுவும் என்னோடய ஆல் டைம் ஃபேவரேட் ஒன்று. இது வந்து எவர் ஸ்டைலிஷில் வாங்கி ஃபஸ்ட்டு ஒரு தோடு வாங்கி அதை யூஸ் பண்ணி அது ஓன் அவுட் ஆகிடுச்சு. இப்போ அதே ஸ்டட்டு ரீஸ்டாக் கிடச்சிச்சு. ஸோ ரீஸ்டாக் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ ரொம்ப பிடிச்ச ஒரு ஸ்டட்டு. ஒரு 3 இயர்ஸ் பேக் இது வந்து நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு கல்லாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ இதை நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். மயில் கழுத்து கலர் வித் ஒயிட் ஸ்டோன், அப்புறம் ஒரு லைட் ப்ளூ, சூப்பராக இருக்கும். அடுத்து இது பார்த்திங்கன்னா இதுவும் எவர் ஸ்டைலிஷில் வாங்கினதான், ஒரு 4 இயர்ஸ் பேக்கு. இது வாங்கும்போதே அந்த மேலே இருக்க ஸ்டோன் போயிடுச்சு. ஸோ ஃபிக்ஸ் பண்ணி வச்சு தான் யூஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் இதை நான் யூஸே பண்ணலை சொல்லப்போனால். அது வந்து ஒரு மாதிரி தெரியுது, அந்த நம்ம ஃபெவிக்விக் போட்டு ஒட்டுனது ஒரு மாதிரி தெரியுது. ஸோ ஒரு தடவை ஸ்டோன் உள்ள ஸ்டட்டு கீழே விழுந்துச்சுன்னா அவ்வளோதாங்க, யூஸ் பண்ண முடியாது. இது வந்து ஒரு கிரே ஃபினிஷ் உள்ள ஒயிட் ஸ்டோன் உள்ள ஒரு ஸ்டட்டு. இது நான் அதிகமாக யூஸ் பண்ணதில்லை, 1 or 2 times use பண்ணியிருப்பேன், அவ்வளோதான். இது சும்மா லோக்கலில் வாங்கினது தான். அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் இதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. பட் ஓகே, டீசென்ட் லுக் தான்.
நெக்ஸ்ட்டு என்னோடய ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா, இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ லேட்டஸ்ட்டு கலெக்ஷனில் இது எனக்கு பிடிச்சது. இது எவர் ஸ்டைலிஷில் வாங்கினது தான். இது வந்து மெட்டல்லையேவும் நல்லா ஸ்டைலிஷாக ஃபினிஷிங் நல்லா இருந்தது. அடுத்து இந்த ஸ்டட்டு சொல்லியே ஆகணும். இது பார்க்கும்போது குட்டியாக இருக்கும்னு நினச்சி வாங்கிட்டேன். பட்டு ரொம்பவே பெருசுங்க. அது இல்லாமல் வாங்கும்போதே அந்த மயில் மாதிரி உள்ள டிசைன் கீழே விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இது நான் யூஸ் பண்ணவே இல்லை. மேலே இருக்கிறது ஒரு கலரில் இருக்கும், கீழே அந்த ஸ்டட்டு ஜிமிக்கி ஒரு கலரில் இருக்கும். ரெண்டுக்குமே செட்டே ஆகலை. அது பிளாஸ்டிக்கு, இது மெட்டலு. செட்டே ஆகலை. இது நான் போடவே இல்லை. போடாத ஒரு ஜிமிக்கி. பட் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா, இது வந்து என்னோடய பெரிய ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இனி நான் உங்களுக்கு காட்ட போகிறதெல்லாம் என்னோடய குட்டி குட்டி ஸ்டட்டு தான் காட்ட போகிறேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த ஸ்டட்டு கலெக்ஷன்ஸ்லாம் வந்து வச்சுப்பீங்களா? உங்களுக்கு வந்து அதிலலாம் விருப்பம் இருக்கான்னு சொல்லுங்கள். ஸோ நான் சொன்ன அந்த ஸ்டிக்கர் இது தாங்க. இது வந்து அமேசானில் கிடைக்கிது. 50 பேச்சஸ் உள்ளது வந்து 92 ருபீஸ் இருக்கும். இது வந்து காதோட பேக் சைடு நீங்கள் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய earrings ஐ போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு காதை அஃபெக்ட் பண்ணாது. காது சீக்கிரம் தொங்கி ஒரு மாதிரி தொஞ்சு போயிடாது. அதே மாதிரி ஸ்டெட்டும் வந்து கொஞ்சம் ஃபேர்மாக நல்லா க்ரிப்பாக இருக்கும், ஸ்டேபிளாக இருக்கும். ஸ்டெட்டோட வெயிட்டுமே உங்களுக்கு ஃபீல் ஆகாது. ஸோ காதும் இழுக்காது. ரெண்டாவது அந்த ஸ்டெட் ரொம்ப வெயிட்டாக இருந்தால் அந்த வெயிட்டுமே உங்களுக்கு ஃபீலே ஆகாது. அந்தளவுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மோஸ்ட்லி நான் வந்து ஒரு தடவை ஸ்டிக் பண்ணிவிட்டு மறுநாள் குளிச்சுட்டு வரும்போது பார்த்தா அப்படியே ஒட்டி இருந்துச்சு. அப்படியே வச்சே ஒரு 1 வீக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஸ்டிக்கு கம் போகிற வரைக்கும் கூட நீங்கள் பேக் சைடு ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நீங்கள் வந்து மணி கான்சியஸாக இருந்தீங்கன்னா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களோட காதோட பேக் சைடில் சொர மாற்ற இடத்துல ஒட்டி வச்சுருங்க. ஒட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ என்னோட குட்டி குட்டி தோடு தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து இந்த கிரிட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும்ல. அதனால் வந்து நான் வந்து பெரிய தோடுக்கெலாம் கிரிட்டு வந்து 2 கிரிட்டை சேர்த்து ஒன்றா யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஒரு டாலர், ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கின டாலர், 2013 வாங்கின டாலர். அது வந்து 2011 வாங்கினது, அந்த ஒயிட்டு சென்னையில் வாங்கினது. ஸோ ரெண்டுமே வந்து இப்போதைக்கு அந்த செயின்லாம் வந்து நல்லாவே இல்லை, பிளாக் ஆகிடுச்சு. ஸோ டாலர் மட்டும் நல்லாயிருக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து என்னோடய ஸ்டட்டெல்லாம் பார்க்கலாம். இந்த ஒயிட்டு டாலருக்கு ஒயிட் ஸ்டோன் உள்ள தோடும் இருக்குது, இதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டட்டு, இது வந்து ஒரு மாங்காய் கலர், மாங்காய் மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு green colour stud, usual stud தான். இது வந்து குட்டி தோடு, ஒரு 30 ரூபா தான் வரும், ப்ளூ கலரில்.
இது பார்த்திங்கன்னா சின்ன தோடில் பிளாக்ல மல்டி கலரில் வாங்கினது. இது பார்த்திங்கன்னா த்ரெட் ஒர்க்கில் நானே பண்ண தோடு. இது வந்து ஒன் ஆஃப் my favourite. இந்த மேலே இருக்க ஸ்டெட்டு மட்டும் நான் பழைய ஸ்டெட்லேருந்து கலட்டி எடுத்து இது கீழே இருக்கிறத மட்டும் நான் வைண்ட் பண்ணி நான் ரெடி பண்ணது. அதுக்கடுத்து இந்த ஸ்டெட்டு பார்த்திங்கன்னா இது ஒயிட்டு. வாங்கும்போது எனக்கு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் போட்டதுக்கப்புறம் பிடிக்கல, அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் இந்த ஸ்டெட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஸ்டெட்டு, ரொம்ப ரொம்ப டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து இது வந்து ஒரு சி ப்ளூவில் ஒரு மினி ஸ்டெட்டு. அடுத்து இந்த ஸ்டெட்டும் ஒன்றும் அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. பட் ஒரு 1 ஆர் 2 டைம்ஸ்க்கு மேலே யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து என் ஒன் ஆஃப் my favourite. ஒரு கிரே வித் ப்ளூ காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த ஸ்டெட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. அடுத்து இதில் வந்து 2 collections வச்சுருக்கேன், பிளாக் அண்டு ப்ளூ. ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பிங்க்கு. ரீசெண்டாக வந்து கடல் தண்ணியில் குளிச்சு கலர் மங்கி போச்சு. அடுத்து இது வந்து 2014 உள்ள ஒரு பழைய ஸ்டெட்டு. இது ரொம்ப பிடிச்சது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெட்டு வந்து ரேராக யூஸ் பண்ணுவேன். கோல்டன் அவுட்ஃபிட்டுக்கு நல்லாயிருக்கும். சாரீ சுடி எது வேணாலும் போடலாம். இது ஒரு சி ப்ளூவில் ஒரு மினி ஸ்டட்டு. இது வந்து இந்த ரோஸ் மாதிரி உள்ளதில் இந்த கலர் அண்டு கிரே கலர் வச்சுருக்கேன். எப்போவாவது போடுவேன் இந்த மாதிரி ஸ்டெட்டு. அடுத்து இது வந்து நான் சொன்னேன்ல அந்த ஒயிட் பென்டென்ட்டோட உள்ள ஸ்டெட்டு ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து இது ரொம்ப சீனர்கள் போடுற தோடு மாதிரி தோணும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு செட்டு, ரிங்கு, பென்டென்ட், அப்புறம் வந்து இந்த stud கலெக்ஷன். ஆரம்பத்தில் வாங்கினது பிங்க்கு. ஏஐ சாயாத சாயாத சாஞ்சிட்டே இருக்குங்க. பேக்ரவுண்டு மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அடுத்து இது ஒரு பிங்க் ஸ்டெட்டு. சாஞ்சிட்டான். அடுத்து இது எனக்கு இப்போ ரீசெண்டாக ரொம்ப ஃபேவரேட்டாக உள்ளது ஜிமிக்கி, ரொம்ப பிடிக்கும். அடுத்து இது ரொம்ப ரேராக யூஸ் பண்ணது க்ரீன் வித் ஒயிட் காம்பினேஷன் உள்ள ஒரு ஜிம்கா. அடுத்து இது ரொம்ப ஓல்டு, 2015 உள்ள ஜிமிக்கி. இது நான் இப்போ ரீசெண்டாக ஓரளவுக்கு நிறைய டைம் போட்டிருக்கேன், பிங்க்கு. இது ஒரு மினி சி ப்ளூ. இது வந்து குண்டலங்க, கண்ணன் கவச குண்டலம். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட stud கலெக்ஷன் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.